Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம சாப்பிட்டுட்டு தூக்கி போடுற அந்த ஆரஞ்சு பழ தோலில் தோலில் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் டிப்ஸ் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம என்ன எப்படி பண்ணலாம், அப்படி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ பார்ப்போம். இப்போ வேஸ்ட்டாக போடுற அந்த ஆரஞ்சு பழத்தோலை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை காய வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போது அப்படியே யூஸ் பண்ண போகிறோம். இப்போது அந்த பழத்தை நல்லா குட்டி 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 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நீளவாக்குலையும் கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா எவ்வளோ உங்களுக்கு பொ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் எவ்வளோ யூஸ் பண்ணலாம் அப்படின்லாம் இல்லை, எவ்வளோ தோல் இருந்தாலும் உங்களுக்கு நல்லது தான். எல்லா தோலையும் இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லா தோலையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கட் பண்ண தோலை எல்லாமும் இந்த மாதிரி பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த பாட்டிலுக்குள்ளே முக்காவ முக்கால்வாசி பாட்டில் வர வரைக்கும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த தோலை நல்லா நீள நீளமாக கட் பண்ணால் அதுக்குள்ளே நம்ம போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். என்கிட்ட குட்டி குட்டி பாட்டிலாக தான் இருக்கிறனால நான் இதை வந்து ரெண்டு பாட்டிலில் ஃபில் பண்ணுறேன். இப்போ ரெண்டு பாட்டிலை நான் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதில் வந்து பாட்டில் ஃபில் ஆகிற வரைக்கும் நான் தண்ணி ஊற்றி கூட போகிறேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி நம்ம இதில் ஃபில் பண்ணிக்கலாம். நான் இப்போ ரெண்டு பாட்டிலையும் தண்ணி ஃபில் ஃபில் பண்ணிட்டேன். இப்போது இதை one day full twenty four hours அப்படியே விட்டுறணும். ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுக்கலாம். இப்போது இதை நம்ம டக்குன்னு ஓப்பன் பண்ணிடக்கூடாது. ஸ்லோவாக தான் நம்ம அந்த மூடியை ஓப்பன் பண்ணணும். இல்லைன்னா அதில் உள்ள கேஸ் வந்து டக்குன்னு அந்த தண்ணியெல்லாம் கீழே கொட்டி வேஸ்ட் ஆகும். அதனால் ஸ்லோவாக தான் நம்ம அந்த மூடியை ரிமூவ் பண்ணணும். பாருங்கள், கேஸ் ஃபுல்லாக அப்படியே நின்றுரும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த தண்ணியெல்லாம் வெளியில் கொட்டி வேஸ்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் இவ்வளோ இந்த பாட்டில் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சேன்ல, இதே மாதிரி நான் டக்குன்னா இன்னொரு பாட்டிலை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அது எப்படி ஆகுதுன்னு நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். இது வந்து ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இதை காமிக்கிறேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஆயிடுச்சுன்னு? அதனால தான் நான் அதை உங்களுக்கு ஃபஸ்ட்டே வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி நான் சொல்கிறேன், வீடியோவாகவே போட்டுட்டேன் உங்களுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம இந்த வாட்டரை வச்சு என்னென்ன யூஸ் பண்ணலாம் யூஸ் பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். நம்ம இப்போ நம்ம வெயில் காலமாக இருக்கிறல, வெயிலுக்கு வெளியே போகும்போது ஃபேஸ் எல்லாம் ரொம்ப டல்லாக ஒரு மாதிரி சோர்வாயிரும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த வாட்டரை கொஞ்சம் போல் நம்ம ஸ்ப்ரே பாட்டிலை எடுத்துகிட்டு போனான்னு வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது நம்ம அதை அந்த ஸ்ப்ரேவை எடுத்து நம்ம ஃபேஸில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு லைட்டாக தொடச்சி விட்டான்னு வச்சுக்கோங்க, எண்ணெய் பிசுக்கு இருக்காது, ஃபேஸும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். இதை கூட நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு போனால் வச்சுக்கோங்க. டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சம் போல் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம இதை வச்சு ஃபேஸில் கையில் இப்படி தொடச்சி விட்டான்னு வச்சுக்கோங்க, டஸ்ட்டு அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும், ஃப்ரெஷ் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் டிப் போகலாம். ஒரு டப்பா எடுத்திருக்கேன், அதில் ஒரு ஸ்பூன் சோடா உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் லிக்விட் சோப்பு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விம்பார் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் விம்பார் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது அது கூட நம்ம தயாரித்து வச்ச இந்த த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூடயே நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணியையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த லிக்விடை வச்சுட்டு நம்ம என்னென்ன க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த லிக்விடை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில், பெரிய ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இது வந்து எப்படி இருக்குன்னா, இதனோட ஸ்மெல்லு எப்படி இருக்குன்னா உங்களுக்கு லைசாலோட ஸ்மெல் மாதிரியே வரும். நம்ம என் லைசால் யூஸ் பண்ணுற யூஸுக்கு நம்ம இதையும் யூஸ் பண்ணிக்கலாம், வினிகர் மாதிரியும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம என்ன பண்ணோம்னா, கிச்சன் ஃபுல்லாக இந்த லிக்விடை வச்சு தான் நம்ம இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். இதுக்கு kitchen stove, tiles, counter top எல்லாத்தையும் இதை வச்சு நம்ம க க்ளீன் பண்ணலாம். இப்போது ஸ்டவ்வை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அந்த லிக்விடை வந்து ஸ்டவ்வில் நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்ருவோம். ஒரு ஸ்க்ரப்பரால் எல்லாத்தையும் எல்லாத்தையும் தேய்ச்சி விட்டுருவோம். பாருங்கள், லைட்டாக தேய்ச்சதுமே எல்லா கரைகளும் காணாமல் போயிடுச்சு. பார்த்திங்களா, ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். கரைகள்லாம் டக்குன்னு ரிமூவ் ஆயிரும் இந்த லிக்விடு வச்சு பண்ணும்போது. பாருங்கள், டைல்ஸையும் நம்ம இந்த லிக்விடை வச்சு நம்ம யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். இப்போ அதை வச்சு ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சாலே போதும். பாருங்கள், எவ்வளோ அழுக்கு இந்த துணியில் வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு கண் முன்னாலே நான் காமிக்கிறேன் எவ்வளோ அழுக்கு வருதுன்ட்டு. பார்த்தீங்களா, ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம், கஷ்டமே பட வேண்டாம். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற தொழிலிருந்து இந்த லிக்யூடை நம்ம இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ இதையும் நம்ம அதே மாதிரி க்ளீன் பண்ணுறேன். விடாப்படியான கரையை கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிடுது. பார்த்தீங்களா, எவ்வளோ சீக்கிரத்தில் க்ளீன் பண்ணிடுது. நான் உங்களுக்கு நேரடியாகவே உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நம்ம க்ளீனிங்க்காக ரொம்ப ரூபாய் செலவழிக்கிறோம். அப்படி பண்ணாமல் வீட்டில் உள்ள பொருள்களை வச்சுக்கிட்டேமும் நம்ம ஈஸியாக இந்த லிக்விடை பண்ணிடலாம். இது வந்து நம்ம ஒரு பாட்டில் ச த செஞ்சு வச்சான்னு வச்சுக்கோங்க, எத்தனை நாள் வேணாலும் நம்ம இதை இப்போ வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டே போகாது.
பாருங்கள், ஈஸியாக ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போது கவுண்டர் டாப்பையும் இதே மாதிரி க்ளீன் க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப பளிச்சுன்னு வந்துடும். பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு மினுமினுன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி சிங்கையும் நம்ம இந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக எல்லா ஸ்டெயினும் ரிமூவ் ஆயிரும். எங்கெங்கே ஜாஸ்தியாக உங்களுக்கு ஸ்டெயின் இருக்கோ அங்கெல்லாம் கூட கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் ஊற வச்சா போதும், டக்குன்னா உங்களுக்கு எல்லா கரையும் காணாமல் போயிடும். பாருங்க, டக்குன்னு எல்லா க கரையும் போயிடுச்சு. ஆரஞ்சு பழ தோல் தானே வேஸ்ட்டாக நீங்கள் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி லிக்விட் செஞ்சு வச்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு நம்ம வந்து டாய்லெட்டையும் இதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணலாம். இந்த லிக்விடை நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க டாய்லெட்டில். ஊற வச்சுட்டு அது பிறகு நீங்கள் எப்படி தே தேய்ச்சி கழுவுறீங்களோ அதே மாதிரி கழுவிடுங்க. உங்களுக்கு டக்குன்னு எல்லா கரையும் ரிமூவ் ஆயிரும். உங்களுக்கு வந்து உங்கள் டாய்லெட்லேயும் ஒரு நல்ல ஆரஞ்சு பழ தோலோட ஸ்மெல்லு நல்லா அங்கே கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அழுக்கெல்லாம் எவ்வளோ சீக்கிரமாக ரிமூவ் ஆகுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா வீடு துடைக்கவும் நம்ம இந்த லிக்விடை கொஞ்சம் போல் தண்ணியை ஊற்றிக்கிட்டு வீடு துடைக்க லைசால் மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதே லிக்விடை வீடும் நல்லா பளிச்சுன்னு ஸ்மெல்லும் நல்லா கம கமன்னு நம்மளுக்கு இருக்கும். லைசால் ஸ்மெல் மாதிரியே தான் இருக்கும். அங்கே நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். இப்போது நம்ம ஆரஞ்சு பழத்தோலை நல்லா கட் பண்ணி காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கிக்கோங்க. இந்த பவுடரை வச்சு நம்ம ரொம்ப பியூட்டி டிப்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை நீங்கள் எத்தனை எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கலாம். வருஷ கணக்கில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஆரஞ்சு பழ தோ தோல் சீசன் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சீசன் வர வரைக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆரஞ்சு பழ தோலோட பவுடரை எடுத்துக்கிடுறேன். இப்போது அதில் கொஞ்சம் போல் கஸ்தூரி மஞ்சள், எல்லா கடைகளையும் கிடைக்கும். இல்லைன்னா நீங்களும் கஸ்தூரி மஞ்சள் வாங்கி பொடியாக்கி வச்சுக்கலாம். அதை கொஞ்சம் போல் எடுத்துக்கிறேன். இப்போது தேன், நல்லா தேனாக இருக்கும்ல, அந்த தேனை கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த பவுடர் வந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரி தேன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேன் எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த தேனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மிக்ஸை நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோன்னு வச்சுக்கோங்க, உடனே நம்மளுக்கு டக்குன்னு ஒரு க்ளோ வேணும் அப்படின்னு நினச்சா இந்த இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்ச ப மிக்ஸை எடுத்து நம்ம நல்லா ஃபேஸில் இப்படி அப்ளை பண்ணிவிட்டு அப்ளை பண்ணான்னு வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை லைட்டாக ஒரு துணியால் தொடச்சி விட்டுருங்க. ஒரு வெட்டு துணியால் தொடச்சி விட்டான்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு டக்குன்னு ஒரு க்ளோ கிடைக்கும். ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரியும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆயிலி ஸ்கின் உள்ளவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். டக்குன்னு உங்களுக்கு ஒரு க்ளோ கிடைச்சிரும். இதே மாதிரி ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு ஒரு ஸ்பூன் பொடி எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் வெண்ணெய் போட்டிருக்கேன். அதில் தேவையான அளவு பால் ஊற்றி அந்த பேஸ்ட்டாக ஆகிற வரைக்கும் இது பண்ணுறதுக்காக கொஞ்சம் போல் பால் ஊற்றிருக்கேன். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி கொண்டு வந்துக்கோங்க. இப்போது நீங்கள் இதை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு வெட் துணியால் நல்லா ஃபேஸை நான் க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்கள் ஃபேஸ் எவ்வளோ க்ளோவாக இருக்குன்ட்டு. ஆயிலி ஃபேஸாக இருந்தாலும் சரி, ட்ரை ஃபேஸாக இருந்தாலும் சரி, இந்த சொல்யூஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சான்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷம் ஆனாலும் அது கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு அந்த சீசன் வர்ற வரைக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.